Hello viewers, Aaha Kalyanam new promo. மகா இருந்துட்டு நீங்கள் எதுக்காக இப்போல்லாம் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? நான் என்ன பண்ணேன்? இல்லை, இப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதுதான் என்னாச்சு உங்களுக்கு, திடீர்னு ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு தான் கேட்டேன். இங்கே பாரு மகா, நான் எதுவும் புதுசாக பண்ணல சரியா? இங்கே பாருங்க, நீங்கள் வேணும்னு இப்படி பண்ணுறீங்க. என்னைக்கா இருந்தாலும் நான் உங்களை விட்டு போகிறதா சரிங்களா? இது மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன இவ விட்டுட்டு போகிறத பற்றியே பேசிட்டு இருக்கானுவாங்க. இங்கே பாரு மகா, விட்டுட்டு போகிறத பற்றியெல்லாம் இப்போ பேசாத சரியானுவாங்க. ஏன் பேசினா என்ன தப்பான்றாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கேன் மகா, தயவு செஞ்சு அதை பேசி நம்மளுக்குள்ள சண்டை வேண்டான்றாங்க. இன்னும் ஒரு வாரம் எனக்கு கிரிஷ் வந்து டைம் கொடுத்துருக்கா, அதுக்குள்ளே வந்து எப்படியாச்சும் நான் போய் எக்ஸாம் எழுதணும், நான் கண்டிப்பாக வந்து சிங்கப்பூர் போயே ஆகுவேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் உன்னை அனுப்புனா தானே அப்படின்ற மாதிரி மனசில் நடிக்கிறாங்க சூர்யா. கண்டிப்பாக நான் உன்னை வந்து சிங்கப்பூருக்கு தனியாக அனுப்ப மாட்டேன், உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவேன், ஆனால் நீ அவன் கூட போகக்கூடாது, நான் இருக்கிற வரைக்கும் அதை நடக்கவும் நடக்காது அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல கிருஷ்ணன் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமாக்கா அவர் இப்போ என்கிட்ட ரொம்ப பேச ஆரம்பிக்கிறாருக்கா, அதுக்கு நான் நேரம் கொடுக்கறது இல்லைன்னுவாங்க. அப்படிதான் இருக்கணுமாக்கா, இனி நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா மகா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.